Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய 171 படத்தினுடைய போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை மக்களிடம் கிளப்பியிருக்கிறது. அந்த படத்தில் வந்து கீயா மூணே மூணு பேர் மட்டும்தான் இன்றைக்கி யார் டெக்னீஷியனாக அந்த படத்தில் இருக்காங்கன்னு மட்டும் வெளியே வந்திருக்கிறது. யார் டெக்னீஷியன் அதில் பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து அனிருத் பண்ணுறாரு. அடுத்த பேர் வந்து ஸ்டண்ட் இயக்குனராக அன்பறிவு இருக்கார். அந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து லோகேஷ் கனகராஜ் இருக்கார், இந்த சைடு வந்து அனிருத் இருக்கார், நடுவில் ரஜினி சிரிக்கிற மாதிரி ரெண்டாவது போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. முதல் போஸ்டரில் ரஜினி ஒரு ஸ்மைலிங்கோட சட்டையை கட்டிட்டு ஒரு விலங்கு மாட்டின மாதிரி டைம், அதாவது வாட்சில் எல்லா வாட்சிலையும் ஒரு விலங்காக காட்டி ஒரு போஸ்டர்ஸ் வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் காலான்னு ஒரு படம் வரப்போ அந்த காலா படத்தில் கிட்டத்தட்ட ஒரு 25லேருந்து 30 செய்திகளை ஒரு போஸ்டர்லேயே சொன்னாங்க. அந்த நம்பர்லேருந்து எங்கே எடுக்கப்படுகிறது, கலர்லேருந்து, அது காலால் இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ் பேர்லேருந்து, இது என்ன மாதிரி ஜேர்னி படம்ன்றது பல விஷயங்களை வந்து ஒன்று ஒன்று அந்த படத்தில் இந்த படம் என்ன மாதிரி ஜேர்னின்றதை அந்த போஸ்டர்லேயே சொல்கிற மாதிரி அது வடிவமைக்க வச்சுருந்தாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குழுவும் உங்களுக்கு கிடைக்காது. இந்த படம் எந்த ஜேர்னி போகுது, சென்டிமெண்ட் போதா, ஹாரர் போதா, இல்லை பக்க ஆக்ஷனில் போதா, இல்லை வந்து காமெடியில் போதா, இல்லை எந்த ஜேர்னியை தூக்கி ரஜினி படம் நகருது, ரஜினி வந்து டியூல் ஆக்ஷனில் பண்ணுறாரா இல்லை சிங்கிளாக பண்ணுறாரா, எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. இதில் இருக்க நமக்கு ஒரே ஒரு லூப் போல் ரஜினி கைகள் விலங்கெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விலங்கும் வந்து வாட்சால் விலங்கெடுக்கப்படுகிறது. இதுவரையும் யாருமே அந்த மாதிரி ஸ்டில்ஸ் போட்டதில்லை. ஒரு வாட்சை ஒருத்த விலங்கு மாதிரி போட்டது யாருமே பார்த்ததில்ல. ஒரு 3 வாட்சி உள்ள வாட்சை கட்டி ரஜினி கை விலங்கு போட்டிருக்காங்க. அப்போ இது ஒரு டைம் டிராவல் படமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக டைம் டிராவல் படத்துக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ இது என்ன படத்தை இருக்கு நோக்கின்னு என்னுடைய கணிப்பில் நான் பார்க்குறேன்னா, லோகேஷ் கனகராஜோட கதை கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்கும். அதாவது நேரத்தை முக்கியம் கொடுக்குற மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள இந்த விஷயங்களை பண்ணணும் அப்படின்றத ஒரு ஜேர்னியை நோக்கி தான் இந்த படம் நகரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து அரை மணி நேரத்துக்குள்ளே இந்த விஷயத்தை பண்ணாதான் நீ உயிரோடு இருப்ப, அரை மணி நேரத்துக்குள்ளே இந்த விஷயத்தை பண்ணாதான் நம்ம எல்லாம் வந்து அடுத்த நாட்டுக்கு போக முடியும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஆக்ஷனான ஒரு சீக்வன்ஸை உருவாக்கி அந்த மக்கள் மனதில் ஒரு சீட்டு, அதாவது தேட்டரில் உட்கார்க்கக்கூடிய அந்த சீட்டு நுனி வரையும் வரக்கூடிய அந்த ஹார்ட் பீட்டை கொண்டு வர மாதிரி அந்த டைம் டிராவல், அந்த டைம் இருக்கும். அந்த அவங்களுடைய படத்தினுடைய படப்பிடிப்பாகட்டும், அந்த படத்தில் வர காட்சிகளாகட்டும், அந்த படப்பிடிப்பில் அந்த படத்தில் வரக்கூடிய சீட்டினுடைய விரல் நுனியிலிருந்து நீங்கள் அப்படியே உத்து பார்க்குற மாதிரி கடியாரமல் டக்கு டக்குன்னு நகர்ற மாதிரி ஒரு ஹார்ட் பீட் எதிர்ற மாதிரி தான் படத்தினுடைய இருக்கக்கூடிய எல்லா சீன்ஸும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதில் அட் the same time இதில் ரெண்டு விஷயம் ரொம்ப நீங்கள் பிரதானமாக பார்க்கணும். என்னென்னா, இதுவரையும் வந்து தமிழ் திரையுலகத்தில் ரொம்ப தெளிவாக போடுவாங்க. ஃபஸ்ட்டு யார் பேர் போடுவாங்கன்னா டைரக்டர் பேர் போடுவாங்க, ரெண்டாவது யார் பண்ணால் ஒளிப்பதிவாளர் போடுவாங்க, மூணாவது வந்து மியூசிக் யார் மியூசிக் பண்ணுறாங்க அவங்க போடுவாங்க. சில டைம் ஆடியோ ரிலீஸில் மியூசிக் போட்டுருவாங்க. இப்படியே மேக்கப் மேனு, ப்ரொடக்ஷனு இது மாதிரி எல்லாம் போயிட்டு நடுவில் அந்த பாடல் எழுதுனது யார், வசனம் இதெல்லாம் போய் கடைசிக்கு கொஞ்சம் முன்னாடி தான் ஸ்டண்ட் டைரக்டர், ஸ்டண்ட் மாஸ்டர்னு சொல்லி போடுவாங்க. இப்படி தான் நம்ம பார்த்துருக்கீங்க. ஆனால் லோகேஷ் இந்த படத்தில் தெளிவாக போட்டிருக்காரு. படத்தினுடைய டைரக்டர் லோகேஷ் கனகராஜ், மியூசிக் அனிருத், கீழே வந்து ஆக்ஷன் அன்பறிவு. அப்போ இதில் தெளிவாக பார்த்து ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு நேரத்தை வந்து ஒரு ஒரு நிமிஷமும் வந்து வேல்யூவாக கடக்கிற ஒரு படம். அது மட்டும் அல்லாமல் முழுக்க முழுக்க இந்த படம் ஆக்ஷன் படம். ஏன்னா ரஜினி படம் ஆக்ஷன் படம் தான் இன்றைக்கி மெகா ஹிட்டு. பேட்டைக்கு அப்புறம் அவர் ஆக்ஷனாக நடித்தார்னா மக்கள் எல்லாம் தாம் தூம்னு கொண்டாடிடுவாங்க. அவர் அந்த அளவு வந்து அவருடைய ஸ்பீடு இருக்கும் அதில். அப்போ இந்த படம் வந்து ரெண்டு விஷயத்தை உணர்த்துது. ஒன்று, டைமாக வாட்சை கட்டிக்கிறதுனால இந்த படம் படு ஸ்பீடாக போகும். அப்படி ரஜினியே ஸ்பீடு, அது படமும் செம ஸ்பீடாக போகும். அந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டெண்டு காட்சிகள் இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் அன்பறிவோட ஸ்டெண்டில் இருக்கிற பெரிய ஸ்பெஷல்னா நிறைய ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணுவார். நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா சும்மா வந்து இந்த நெருப்பில் குதிக்கிறது, மாடியிலேருந்து குதிப்பதெல்லாம் அன்பறிவு இருக்கார். அன்பறிவு வந்து எப்படி பிரபுதேவா மாஸ்டர் வந்து ஒரு பாட்டுக்குள்ள ஒரு இயக்குனர் இருக்கிறான்னு எப்படி நிரூபிக்கிறாரோ, ராஜசுந்தர மாஸ்டர் வந்து ஒரு பாட்டை எடுத்தாருன்னா அந்த பாட்டுக்குள்ள என்னென்ன புது புது விஷயங்களை ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி புது புது விஷயங்களை புகுத்து அது உள்ள ஒரு கதையை உருவாக்க முடியும் அப்படின்னு அவங்க நடத்துல பண்றாங்களோ, அதே மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக யூஸ் பண்ணி ஒரு படத்துக்குள்ள ஒரு சிறிய ஆக்ஷன் படத்தை உருவாக்கக்கூடிய திறன் படைத்தவர் தான் அன்பறிவு. அந்த மாதிரி ஒரு திறன் படைத்தவர். அதனால தான் லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தை வந்து முழுக்க முழுக்க எந்த டெக்னீஷியன் பேர் போடாமல் அனிருத் பேரும் அன்பறிவு பேரும் மட்டும் போஸ்டர் வெளியீட்டில் அவர் போட்டிருக்காரு. அப்போ இந்த படம் வந்து விரல் நுனியில் மக்களை நிற்க வைக்கக்கூடிய, உட்கார வைக்கக்கூடிய ஒரு படம் ஒன்று. ரெண்டாவது, நேரம் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள இந்த ஹீரோஸ் வந்து இந்த வேலையை முடிப்பாரு அப்படின்றத உணர்த்துற படம் ஒன்று. மூணாவது, அன்பறிவோட ஆக்ஷன் முக்கியத்துவம் கொடுத்துறதுனால இந்த படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் படம் இருக்கும். ரஜினி சொல்ற மாதிரி எண்ணி 3 நிமிஷத்தில் ஒன்று தூக்குறோம் பாரு அப்படின்றதெல்லாம் கூட இதில் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இந்த படம் வந்து எல்லாரும் ரசிகர்களையும் வந்து இந்த சீனை மிஸ் பண்ண முடியாது. ஏற்கனவே லோகேஷ் வந்து லியோ படத்தில் சொன்னார், ஃபர்ஸ்ட் 10 நிமிஷம் சீனை மிஸ் பண்ணாதீங்க, அந்த விலங்கோட சண்டை போடுற ஒரு சீன் வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டப்பட்டு நாங்கள் சிஜில் எடுத்த சீனை மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறப்ப எல்லாரும் வந்து தேட்டரில் இப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் உட்காந்தாங்க, அந்த சீனை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு. அந்த மாதிரி ஒரு பூமை கிளப்பி விட்ட மாதிரி இதுலேயும் வந்து படம் ஃபுல்லாக நீங்கள் ஒரு நிமிஷம் கூட அப்படி நீங்கள் கண் அப்படி அசரக்கூடாது, அவ்வளோ இம்பார்ட்டண்டான அந்த டைம் இருக்கும் அப்படின்றத தான் அது உணர்த்துறாரு ஒன்று. ரெண்டாவது, எந்த நேரத்தை கொடுக்குறோமோ அந்த நேரத்துக்குள்ள அந்த விஷயத்தை முடிக்கிறதுல ஒரு வல்லவராக இருப்பார் அந்த இந்த ஹீரோ அப்படின்றத உணர்த்துறாரு ஒன்று. மூணாவது, யாருமே செய்யாத எல்லா விஷயங்களையும் மிக சரியாக மிக நேர்த்தியாக குறிப்பிட்ட நேரத்துக்கு கூட செய்ய வல்லவராக இருக்கக்கூடிய ஆக்ஷன் கிங்காக தான் திரு ரஜினிகாந்த் இதில் வடிவமைக்கப்படுகிற மாதிரி அன்பறிவோட பேர் அங்கே இருக்கிறது. ஸோ இந்த படம் வந்து நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதன் மூலம் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்டெண்டை வந்து மக்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. நாமளும் அதுதான் சொல்லுகிறோம். மிகப்பெரிய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக 171 படத்தினுடைய ஆக்ஷன் வந்து வரப்போகுது. கண்டிப்பாக ரஜினி ரசிகர்கள் எதிர்பார்க்க மாதிரி நாமளும் எதிர்பார்க்கிறோம். மீண்டும் நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.